வாக்குப்பதிவு நாளின் ஒவ்வொரு நொடியும் நமக்கானது என்பதை உணர்ந்து பணியாற்றுவோம் எனவும், நமக்கு எதிரானவர்களுக்கு துளி அளவும் இடமளிக்காமல் விழிப்புடன் செயல்படுவோம் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் சூளுரைத்துள்ளார். இதய தெய்வம் அம்மா அவர்களின் உண்மை தொண்டர்களுக்கும் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகளுக்கும் அவர் எழுதியிருக்கும் மடலில், தமிழகம் மற்றும் புதுச்சேரியை உள்ளடக்கிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளைய தினம் நடைபெறவுள்ளதால் தேர்தல் அறிவிப்பு வெளியான நாளில் தொடங்கி பிரச்சாரம் நிறைவடையும் வரை கழகத்தின் அனைத்து நிலையான நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேனீக்களாக தேர்தல் பணியாற்றியதை நன்கு அறிந்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு என ரத்தத்தை வியர்வையாய் சிந்தி நீங்கள் அனைவரும் அல்லும் பகலும் அயராது மேற்கொண்ட களப்பணிகள் அனைத்திற்கும் தீர்வு காணக்கூடிய நாள் நெருங்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்குப்பதிவின் போது பொதுமக்கள் அனைவரும் தங்களின் ஜனநாயக கடமையை சுதந்திரமாக ஆற்றுவதற்கு தேவையான சூழலை ஏற்படுத்தி தருவதோடு, தோல்வி பயத்தின் காரணமாக நமக்கு எதிரானவர்களின் அராஜக அத்துமீறல்களுக்கு கிஞ்சித்தும் இடமளிக்காத வகையில் வாக்குச்சாவடி முகவர்களும் கழக நிர்வாகிகளும் கவனத்துடன் விழிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்குப்பதிவு தொடங்கும் நேரத்திலிருந்து வாக்குப்பதிவு முழுமை பெற்று இயந்திரங்கள் சீலிட்டு பாதுகாப்பு அறையில் வைக்கப்படும் இறுதி நேரம் வரை முகவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கண் துஞ்சாது பணியாற்ற வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதேபோல தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பணியாற்றும் வாக்குச்சாவடி முகவர்களும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்.